Green Needa சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறேன். இந்த ஆண்டு எங்களுடைய அமைப்பின் சார்பிலே ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற பனை திருவிழாவில் இந்த ஆண்டும் காவிரி படுகையை வளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெரிய ஆறுகள், சிற்றாறுகள், ஓடைகள், ஏரிகள், குளங்கள் இவற்றை கரைகளை படப்படுத்தும் விதமாகவும் நம்முடைய பள்ளியூர் பெருக்கத்துக்காகவும் மழைநீர் சேகரிப்பு முக்கிய ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த பனை ம விதை மரத்தை கா பாதுகாப்பதும் விதமாக ஒரு கோடி பனை விதை இயக்கத்தினுடைய இந்த ஆண்டு வருகிற செப்டம்பர் முதல் வாரத்தில் பனை விதைகளை சேகாரம் செய்து ஒரு மாத காலத்துக்குள் சேகாரங்களை செய்து அதை இந்த மாய மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் சேக சே விதைகளை சேகரித்து விதை வங்கிகளை மாவட்டம் தோறும் மாவட்டத்திற்கு இருபது இடங்களிலே விதை சேமிப்பு கிடங்குகளை முதல் கட்டமாக அமைக்க இருக்கின்றோம். அது சம்பந்தமாக தான் இன்றைக்கு மன்னார்குடியிலே வனத்துறை மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட அனைத்து கல்லூரியுடைய அலுவலர்களும் சமூக ஆர்வலர்களும் ஒன்று கூடி இன்றைக்கு ஆசோ ஆலோசனைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த பனை சேகரிப்பை தொடங்குவதன் மூலம் ஒரு கோடி பனை விதையை நிறைவு செய்வதன் விதமாக அனைத்து பகுதிகளிலும் சேகாரம் செய்ய இருக்கின்றோம். இதற்கு அனைத்து கல்லூரிகளில் உள்ள நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், ஆங்காங்கே இருக்கக்கூடிய இயற்கை ஆர்வலர், சமூக ஆர்வலர்களை ஒன்றிணைக்கும் பணியினை தொடங்கியிருக்கின்றோம். இதனை மிகவும் சிறப்பாக செய்வதற்கு ஊக்குவிக்கும் விதமாகவும் மிகவும் மெருகூட்டும் வகையிலும் மாவட்ட ஆட்சியர்களை, நான்கு மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களையும் சந்தித்து இதற்கு ஒத்துழைப்பு நல்க எங்களது குழுவின் சார்பிலே சந்தித்தோம் சந்தித்திருக்கின்றோம். விரைவிலே அதற்கான ஒப்புதலும் கிடைக்கும். எனவே காவிரி படுகை பகுதிகளை பாதுகாத்திட, பனை மரங்களை நடவு செய்திட, மீட்டெடுத்திட இந்த ஆலோசனை கூட்டத்தின் சார்பாக நிறை தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம். இதனை செப்டம்பர் மாதம் மாதத்திலே பனை விதையை நடவு செய்வ செய்வதற்கு தொடங்கி வைப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை அழைப்பதாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றோம். அது பற்றி விரைவில் தகவல் தெரிவிக்கப்படும்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.